பூமியில் வாழ்வதற்கும் விண்வெளியில் வாழ்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் உள்ளன. அதனால் விண்வெளியில் வாழ்வதில் பல சவால்கள் உள்ளன. அந்த சவால்களையெல்லாம் சமாளிக்க விண்வெளிக்கு செல்லும் வீரர்களுக்கு பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. விண்வெளியில் ஈர்ப்பு விசை இல்லை என்பதால் உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருக்காது. இதன் காரணமாக உடல் ரீதியிலான பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உடற்பயிற்சி மிகவும் முக்கியம். விண்வெளியில் இருக்கும்போது கண்டிப்பாக தினமும் 2 மணி நேரமாவது விண்வெளி வீரர்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். பொதுவாகவே விண்வெளி என்பது நுண் ஈர்ப்பு விசை உள்ள இடமாகும். விண்வெளிக்கு சென்றவுடன் விண்வெளி வீரர்களுக்கு தலைவலி, குமட்டல் மற்றும் வாந்தி போன்ற பாதிப்புகள் ஏற்படும். தலைக்கும் மற்ற உடல் உறுப்புகளுக்கும் உள்ள ஒருங்கிணைப்பு, சமநிலை மற்றும் இயக்கத்தில் ஏற்படுகிற மாற்றங்களால் இது ஏற்படுகிறது. உடல் நுண் ஈர்ப்பு விசைக்கு ஏற்ப இந்த ஒவ்வாத நிலை 2 நாட்களில் சரியாகும். உடல் திரவங்கள் மேல் நோக்கி நகர்வதால் முகத்தில் வீக்கம் ஏற்படுகிறது. ஒரு சில நாட்களில் உடலில் உள்ள திரவங்கள் சமநிலைக்கு வந்தவுடன் முக வீக்கம் குறைகிறது. திரவங்கள் தலையை நோக்கி நகரும்போது கண்களில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதனால் பார்வையில் பாதிப்பு ஏற்படும். ஒருவேளை பார்வை கூட முழுமையாக பாதிக்கப்படலாம். சில பேருக்கு பூமிக்கு திரும்பிய ஒரு ஆண்டுக்குள் பார்வை குறைபாடு ஏற்படலாம். கை கால்களில் தொடர்ச்சியாக புவியீர்ப்பு விசையின் இறுக்கம் இல்லாததால் தசைகள் மற்றும் எலும்புகளின் எடை விரைவாகவே குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக முதுகு, கழுத்து, பின்னங்கால் மற்றும் தொடையிலிருந்து கால் வரையிலான தசை பாதிப்படைந்து மெலிய ஆரம்பிக்கும். எலும்புகளும் பாதிப்படையும். வெறும் 14 நாட்களில் தசைகளின் எடை 20% குறைந்துவிடும். விண்வெளியில் 4 மாதங்கள் வரை தங்கியிருந்தால் தசைகளின் எடை 30% குறைந்துவிடும். 5 மாதங்களில் 40% தசையும் 12% எலும்பு நிறைவும் இழக்க நேரிடும். விண்வெளி வீரர்கள் விண்வெளியில் செலவிடும் ஒவ்வொரு மாதமும் எலும்பு நிறையில் 2% இழக்க நேரும். அதாவது விண்வெளியில் 6 மாதங்களில் விண்வெளி வீரர்கள் 10% வரை எலும்பு நிறையை இழப்பார்கள். பூமியில் வயதான ஆண்களும் பெண்களும் ஒவ்வொரு ஆண்டும் 1% எலும்பு நிறையை இழப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி எலும்பின் நிறை குறைவது எலும்பு முறிவுகளால் பாதிக்கப்படுவதற்கான அபாயத்தை அதிகரிக்கும். விண்வெளியில் எலும்பு முறிந்தால் குணமடையவும் அதிக நேரமாகும். பூமிக்கு திரும்பிய பிறகு விண்வெளி வீரர்களின் எலும்பு நிறை இயல்பு நிலைக்கு திரும்ப 4 ஆண்டுகள் வரை ஆகலாம் என்று கூறப்படுகிறது. இதற்காகவே சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருக்கும் விண்வெளி வீரர்கள் அங்குள்ள ஜிம்மில் உடற்பயிற்சி சாதனத்தை பயன்படுத்தி உடற்பயிற்சிகள் செய்கின்றனர். உடற்பயிற்சிக்காக ஒரு நாளைக்கு 2.5 மணி நேரம் செலவழிக்கிறார்கள். தொடர்ச்சியான ஸ்குவாட்ஸ் பயிற்சி மற்றும் டெட்லிஃப்ட்ஸ் மற்றும் பெஞ்ச் பிரஸ், ட்ரெட்மில் மற்றும் சைக்கிளிங் உடற்பயிற்சிகளை செய்கிறார்கள். தங்கள் எலும்புகளை முடிந்தவரை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும் ஊட்டச்சத்துக்களையும் எடுத்துக்கொள்கிறார்கள். விண்வெளி பயணம் விண்வெளி வீரர்களின் இதயங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். விண்வெளியில் இதயம் அவ்வளவு கடினமாக உழைக்க வேண்டியதில்லை. ஆகவே பூமிக்கு திரும்பிய பிறகு விண்வெளி வீரரின் இதயம் மீண்டும் செயல்பட சிரமப்படுகிறது. மேலும் விண்வெளியில் அதிக நாட்கள் தங்கும் விண்வெளி வீரர்களுக்கு புற்றுநோய், மத்திய நரம்பு மண்டல பாதிப்பு ஆகியவை ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. கதிர்வீச்சால் ஏற்படும் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் சிகப்பு இரத்த அணுக்களை சேதப்படுத்தும். அதனால் இரத்த சோகை ஏற்படும். கூடுதலாக விண்வெளி பயணம் மன ஆரோக்கியத்தை பாதிப்பதால் மன அழுத்தம், பதற்றம் மற்றும் அதீத மனச்சோர்வுக்கு வழிவகுக்கும். கதிர்வீச்சு, நுண் ஈர்ப்பு விசை, மன அழுத்தம், தனிமை காரணமாக விண்வெளியில் உடலை நோயிலிருந்து பாதுகாக்கும் நோய் எதிர்ப்பு மண்டலமும் பாதிக்கப்படும். Axiom 4 திட்டத்தின் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றுள்ள இந்தியாவின் சுக்லா உட்பட 4 விண்வெளி வீரர்களும் 14 நாட்கள் அங்கே தங்கியிருந்து 60 ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். இதில் இஸ்ரோவின் சார்பில் 7 ஆய்வுகளை சுக்லா மேற்கொள்கிறார். Axiom 4 விண்வெளி குழுவினர் 2 வாரங்கள் மட்டுமே விண்ணில் இருப்பார்கள் என்பதால் நீண்ட விண்வெளி பயணங்களுடன் தொடர்புடைய உடல்நல பிரச்சினைகள் இவர்களுக்கு ஏற்பட வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது.